ஆந்திர மாநிலம் நெல்லூரில் லாரி மீது மோதி தனியார் சொகுசு பேருந்து கவிழ்ந்ததில் 10க்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்தனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், வணக்கம். எப்படி இந்த விபத்து நிகழ்ந்தது? அந்த 10 பேரும் தற்பொழுது எப்படி இருக்கிறார்கள்? சரவணன், இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது? இந்த 10 பேர் காயமடைந்தார்கள் இல்லையா, அவர்கள் இப்போ தற்பொழுது எப்படி இருக்கிறார்கள்?
அதாவது விஜயவாடாவிலிருந்து சென்னைக்கு வந்து பயணிகள் சொகுசு பேருந்து வந்து நேற்று இரவு கிளம்பியது. இது நெல்லூர் மாவட்டம் உள்ள சுண்ணம்பூப்பட்டி அருகே வந்து கொண்டிருந்த போது லாரி மீது மோதியது. இந்த விபத்தில் வந்து 10க்கும் மேற்பட்டோர் காயம் ஏற்பட்டது. இந்த காயத்தில் அறிவுடைய சம்பவ இடத்திற்கு உடனடியாக விஷயம் இந்த சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அங்கு இருந்தவர்கள் பேருந்தில் இருந்தவர்களை மீட்டு நெல்லூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மாற்று பேருந்து மூலம் மீதி உள்ள நபர்களை சென்னைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் 10 பேர் காயங்களுடன் வந்து தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேற்கொண்டு இது குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.